வணக்கம். ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை கணக்கெடுக்கும் பொழுது சமூக பொருளாதார குறியீடுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக வளர்ச்சி குறியீடுகள்ல இந்தியாவிலேயே தென் மாநிலங்கள் தான் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு முதன்மையான இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோசியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ்ல தமிழ்நாடு 63.3, உத்தரப்பிரதேசம் 49.1, Gujarat 53.8, Bihar 44.4. இந்தியாவிலே ஒரு அதிசயமான சட்டம் இருக்குங்க. அதாவது வளரக்கூடிய மாநிலங்களை வஞ்சிப்பது அப்படின்னு. அதனாலதான் நாடாளுமன்றத்துல மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறது தென் மாநிலங்களுக்கும் அதாவது தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து சரியான இடங்கள் சரியான எண்ணிக்கை இல்லை அப்படிங்கிறது தான். இந்த அநீதியை எதிர்த்து தான் திமுக அரசு முதலமைச்சர் Mksstalin அவர்கள் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்த வளர்ச்சி தொடரணும் அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு வளமான எதிர்காலம் வேணும் அப்படின்னா, நாம எல்லாரும் கேட்க வேண்டியது we need FairDelimitation. அதாவது நாடாளுமன்றத்தில் மக்களவையில் தமிழ்நாட்டிற்கு சமமான இடங்கள்.
தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.